Hi viewers, welcome to Arima Media. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 நடக்கிற எலெக்ஷன், தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷனோட ரிசல்ட் என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாங்க, 2026இல் நடக்கிற எலெக்ஷனில் யார் வின் பண்ணுறாங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு எனக்கு மட்டுமே பதில் தெரியும். ஜோசியமா? ஜோசியம்லாம் இல்லைங்க. ஆனால் எனக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு யார் வின் பண்ண போகிறாங்கன்னு முன்கூட்டியே சொல்ல முடியும்.
ஏத்துக்கிற முடியல. ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும், போக போக பழகிருவீங்க. சூசைட் பண்ணிக்கிறாங்க போலயே.
இங்கே யூடியூப் ஷார்ட்ஸில் வர மாதிரி விஜய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சீமான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல வரலங்க. ஆனால் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அரிமா மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் நிறைய பார்ட்டிஸ் ஆல்ரெடி இருக்கிறாங்க, புதுசாக வர்றாங்க, புதுசாக சேர்ந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. 2026ஓட எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு நாளும் வெயிட் ஏறிட்டே போயிட்டுருக்கு. இவங்க என்ன தான் பிரச்சாரம், பார்ட்டிஸ், கூட்டணி எல்லாம் போனால் கூட யார் அந்த 2026ஓட சிஎம்? அதான் இப்போ கேள்வி. இம்பார்ட்டன்ட் நோட் ஒன்று சொல்லணுங்க, நான் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை. ஆனால் கட்சிகள் மற்றும் எலெக்ஷன் நடக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் சரியான முறையில் வாக்களிக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக சரியான தலைவர்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. 2026ஓட சிஎம் யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு முன்னாடி பல பின்னாடி உள்ள ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணும்.
அமைதியாடுறா, அமைதியாடுறா, எனக்கே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு.
தமிழ்நாடு எப்போதுமே பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு தலைவர்களை பார்த்தது. ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமே ஒவ்வொரு பெரிய பெரிய கதைகள் இருக்கும். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் எலெக்ஷன் 1952ல் நடந்திருக்கு. இதில் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வின் பண்ணியிருக்கு. அங்கே தொடங்கி சி ராஜகோபாலாச்சாரி அவங்ககிட்ட இருந்து இப்போ ஸ்டாலின் வர வெவ்வேறு தலைவர்கள் நம்மளுடைய முதல்வர்களாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இதில் தான் காமராஜர், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இபிஎஸ், ஓபிஎஸ் அப்படின்னு பல்வேறு தலைவர்கள் இப்போ வரைக்கும். தமிழ்நாட்டு எலெக்ஷனில் மாற்றமே இல்லைன்னா இப்படி எத்தனை தலைவர்கள் நமக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இல்லை, கண்டிப்பாக ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு மக்களோட முடிவு ஒவ்வொரு தலைவரையும் உருவாக்கி இருக்கு. அதே போல தாங்க இந்த வாட்டியும் தமிழகத்தில் 16 ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு 2 டைம்ஸ் காங்கிரஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 7 டைம்ஸ் டிஎம்கே, 7 டைம்ஸ் ஏடிஎம்கே, இப்படி மாறி மாறி போட்டி போட்டு வின் பண்ணியிருக்காங்க. இப்போ புரியுதா டிஎம்கே, ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய பார்ட்டிஸாக இருக்கிறாங்கன்ட்டு? இதில் கண்டினியூஸாக 3 டைம்ஸ் எம்ஜிஆர் வந்து சிஎம்மாக இருந்திருக்காங்க. அதோட ஸ்டாலின் அண்டு கலைஞர் 2 பேருமே டிஎம்கேவோட லாங்கஸ்ட் பீரியட் ஆஃப், அதாவது ஒரு பார்ட்டியோட லாங்கஸ்ட் லீடராக இருந்திருக்காங்க. யார் சிஎம் ஆக போகிறான்னு சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு இப்போ தேவையில்லாத ஹிஸ்ட்ரியெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குறீங்க.
நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
இது தேவைதான். இப்போது ஓட்டரோட ஸ்ட்ரென்த், இந்த ஓட்டரோட ஸ்ட்ரென்த்து தான் யார் சிஎம்மாக ஆகியிருக்காங்கங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஒன்று.
இந்த ஓட்டர் ஸ்ட்ரென்த்து எப்படி எலெக்ஷனை டிசைட் பண்ணுதுங்கிறத பார்ப்போம். சும்மா ஒரு சாம்பிள் கணக்கு. 1952, 1952ல் 1.8 க்ரோஸ் ஓட்டர்ஸ் வந்து இருந்திருக்காங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி 2021ல் 6.28 க்ரோஸ் ஓட்டர்ஸ் ஆயிருக்காங்க. லாஸ்ட்டாக நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2024ல் 6.5 க்ரோஸ், கிட்டத்தட்ட யங்ஸ்டர்ஸையும் சேர்த்து 6.5 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அந்த எலெக்ஷனில். இப்போ சொல்லுங்கள், 2026ல் அதிகபட்சம் 6.8 க்ரோருக்கு மேலே, அதாவது 6.5 கோடிக்கு மேலே மக்கள் இருக்காங்க. இதில் 1.2 க்ரோஸ் பீப்புள்ஸ் வந்து புதுசாக ஓட்டு போடுறவங்க, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு போட போகிறாங்க. அப்போது இந்த எலெக்ஷன் எவ்வளவு எவ்வளவு பவர்ஃபுல்லான எலெக்ஷன் பார்த்துக்கோங்க. இதை விட இந்த எலெக்ஷனில் ரொம்ப முக்கியமானது பல்வேறு பார்ட்டிஸோட முடிவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். முந்தைய எலெக்ஷன்களை விட இப்போது இந்த தடவை நடக்கிற எலெக்ஷன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஓகே தான். ஆனால் இப்போ வின் பண்ணுறது யாருன்னு சொல்லவே இல்லையே. இந்த ஓட்டர் ஸ்ட்ரென்த்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, 2021 ஓட்டில் 6.228 க்ரோஸ் வந்து ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் எலெக்ஷனில் போலானது 4.58, கிட்டத்தட்ட 71% தான். மீதி 28% வாக்களிக்கவே வரல, அதாவது எலெக்ஷனில் ஓட்டு போடலை. எப்படியுமே 30%, அதாவது பெரிய நகரங்களில் கம்மியான வாக்குப்பதிவும் சின்ன சின்ன கிராமங்களில் கூட அதிகமான வாக்குப்பதிவும் இருக்கும். இதை எலெக்ஷன் கமிஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 100% வாக்களிப்புக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத நிறைய வாட்டி நிறைய டைம் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அதில் மொத மொத இம்ப்ளிமெண்டேஷனே 21 வயசுலேருந்து ஓட் போடுற வயசை கம்மி பண்ணி 18 வயசாக ஆக்குனது தான். அப்படின்னா நியூ ஓட்டர்ஸ் அதிகமாகுவாங்க, ரொம்ப சரியான தலைவர்களை அதிகமான மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, எலெக்ஷன் கமிஷன் நிறைய ஊரில் கேம்ப்ஸு, ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் அவேர்னஸ், டிவி அண்ட் மீடியா அந்த டைமில் அவ்வளோ ஆட்ஸு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் இல்லாமல் ஓட்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, டிசபிலிட்டி பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே எலெக்ஷன் கமிஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மோட்டிவ் 100% வாக்குப்பதிவு வேணுங்கிறது தான். ஹையஸ்ட் ரேஞ்சஸில் ஓட்டர்ஸ் கொண்டு வந்தது இந்த டீச்சர்ஸ் எல்லாமே வீடு வீடாக போய் ஓட்டர்ஸ் செக் பண்ணுறது தான். புது ஓட்டர்ஸ் சேர்க்கறது, பழைய ஓட்டுகளை கழிக்கிறதும் தாண்டி நிறையா நியூ ஜாயின் ஓட்டர்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களோட வாக்குகளையும் பதிவு செய்தது தான் இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நாம் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணமும் அதுதான். 100% வாக்குப்பதிவு, 100% சரியான தலைவர்களை உருவாக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான முதல் அடித்தளம். வாங்க, நம்ம இனி வரும்போது எல்லா வீடியோக்கள்லையும் இந்த 100% வாக்குப்பதிவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிறத கண்டினியூஸாக நம்ம கொடுத்துட்டே வருவோம். இப்போது உங்களுக்கு அரிமா மீடியாலேருந்து யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறோம். முதல்லயே சொல்லிட்டோம், நாங்கள் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லைன்ட்டு. ஸோ வந்து வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க, யாரெல்லாம் தேர்தலில் நிற்கிறாங்க, வேட்பாளர்கள் யார் யார், அவங்களோட பின்னாடி இருக்கிற கட்சிகள் என்னென்ன, அவங்களோட வாக்குறுதிகள் என்னது, அவங்க இது வரைக்கும் மக்களுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, எதிர்கால திட்டங்கள் அவங்க என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வாக்களிங்க. வாக்குகள் முக்கியம்.
தேர்தல் ஒரு நாளோட விஷயம் இல்லை. எலெக்ஷன் அவேர்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்க. 100% வாக்களிக்கிறத உறுதி செய்வோம். நாம் எல்லாத்தோட ஒரு வாக்கு ஒரு பெரிய தலைமுறையை முன்னேற்றம் வழிக்கு கொண்டு போகும். சின்ன சின்ன விஷயத்தில் மாற்றம் தொடங்கணும்னா அனைவரும் வாக்களிக்க வேண்டும். என்னதான் இவ்வளவு தகவல்கள் இருந்தாலும் 2026ஓட சிஎம் யாருங்கிறது ஓட்டர்ஸ் நம்ம கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக தமிழகம் பார்த்திராத ஒரு தேர்தலை இந்த தேர்தல் பார்க்கணும். மாற்றம் இல்லைன்னா அது தமிழகமே இல்லை. புதிய மாற்றத்தை பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் ஓட்டு உங்கள் வலிமை, உங்கள் பொறுப்பு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Arima Media வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாற்றத்தை நோக்கி செல்வோம்.